சின்ன சேலம் டாக்டர் சுதா கண்ணன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராகுகேது பெயர்ச்சி பற்றிய விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். கடகராசி அன்பர்களுக்கான பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கடகராசி இவ்வளோ நாளாக கஷ்டமான சூழ்நிலை கஷ்டமான சூழ்நிலை எது செஞ்சாலும் சக்ஸஸ் இல்லை, பிரச்சனையாக இருக்குது, வம்பு வழக்கு, கெட்ட பேர், அவமானம், வேலை விஷயத்தில் பாதிப்பு, தொழில் விஷயத்தில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கும். ஏன்னா அஷ்டம சனி விலகி திருக்கணித ரீதியாக விலகிட்டாங்க. ரெண்டாவது வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டுல கேது, எட்டுல ராகு, அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் தொந்தரவு தான், ராகு இருந்தாலும் தொந்தரவு தான். அஷ்டமத்துல ராகு வந்துட்டாரு. அப்ப மறுபடியும் வந்து மனபயம், பதட்டம், குழப்பம், ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பயத்தை ஏற்படுறது, இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்க தான் செய்யும். முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கண்கள், பற்கள், வாய், நாக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்கு. அதனால மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா கேர் எடுத்து இப்ப பாத்துக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அந்நியர்கள் தலையீடு, அடுத்தவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நடந்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் போகக்கூடாது. உங்களுடைய வருமானம் கொஞ்சம் கொஞ்சமா தடைபடக்கூடிய வாய்ப்பு வரலாம். அதனால வருமான விஷயத்துல இன்னும் கூட அதீத முயற்சி எடுத்து அந்த வருமானம் சார்ந்த விஷயங்களை நீங்க பெருக்கிக்கணும் அப்படின்ற மாதிரியும் இருக்காங்க. துணை கிட்ட வாக்குவாதம், வம்பு வழக்கு, விதண்டாவாதம் வச்சுக்க கூடாது, அனுசரிச்சு அவங்க கிட்ட போகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வையோட பலன் அமைப்பு உங்களுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த எட்டாவது இடத்தையும் பார்க்கறதுனால ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பயம் ஏற்பட்டாலும் அதுக்கு ரெக்கவர் ஆகக்கூடிய வாய்ப்பும், ஏதாவது மருந்து மாத்திரைகள் மற்ற விஷயங்கள் மருத்துவமனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சரி பண்ணி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. எப்படி இருந்தாலும் கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் மறுபடியும் அஷ்டமத்து சனியிலிருந்து விலகி இருந்தாலும் அஷ்டமத்து ராகுக்காக பயந்து தான் கொஞ்சம் வந்து நிதானமா கட்டுப்பட்டு தான் செயல்படணும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. அதனால கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் நிதானத்தோடையும் கட்டுப்பாடோடையும் நடந்துகிட்டா நல்லது. நன்றி, வணக்கம்.